அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் ஒரு பெரிய மாளிகை இருக்கிறது. பகலில் அது அழகாக தோன்றும். ஆனால் இரவு வந்ததும் அது மர்மம், சாபம், அச்சம் நிறைந்த இடமாக மாறுகிறது. சாரா வின்செஸ்டர், பிரபலமான வின்செஸ்டர் துப்பாக்கி நிறுவனத்தின் வாரிசு. அவரது கணவர், குழந்தை இருவரும் இறந்த பின் அவள் தனியாக வாழ்ந்து கொண்டிருந்தாள். இந்த துப்பாக்கியால் கொல்லப்பட்டவர்களின் ஆவிகள் உன்னை துரத்தும் என்று ஒரு ஜோதிடர் சாராவிடம் சொன்னாராம். பேய்கள் அவளை துரத்தாமல் இருக்க சாரா ஒரு முடிவெடுத்தாள். அவள் ஒரு மிகப்பெரிய மாளிகை கட்டத் தொடங்கினாள். 24 மணி நேரமும் 7 நாட்களும் 38 ஆண்டுகள் கட்டுமானம் நிற்கவில்லை. அறைகள் உள்ளே அறைகள், கதவுகள் திறந்தால் சுவரில் முடியும். படிக்கட்டுகள் மேலே சென்று சில்லுவில் முடியும். யாரும் புரியாத மாயக்கோட்டை போல அந்த வீடு வளர்ந்தது. பணியாளர்கள் சொல்வார்கள், இரவு 12 மணிக்கு சாரா தனியாக வீட்டில் சுற்றுவாள், ஆவிகளுடன் பேசுகிறாள் என்ற நம்பிக்கை. காலியான அறைகளில் கண்ணாடிகள் தானாக உடையும். மணி ஓசைகள், நடைகள் கேட்டதாக சாட்சிகள் சொன்னார்கள். மாளிகையின் ஒரு பகுதி தடை செய்யப்பட்ட அறை. யாரும் உள்ள போகக்கூடாது. அறையை திறந்தால் சுவரில் பழைய இரத்தக் கறைகள், விசித்திரமான குறியீடுகள். ஒரு நாள் பணியாளர் ஒருவர் ஆர்வத்தால் உள்ளே சென்றார். உடனே கதவு தானாக மூடப்பட்டது. 3 மணி நேரம் கழித்து திறந்தபோது அவர் மயங்கி விழுந்திருந்தார். அந்த ஆவிகள் இன்னும் இங்கேயே இருக்கின்றன என்று அவர் சொன்னார். 1922இல் சாரா இறந்த பின் கூட அந்த வீடு இன்னும் நின்று கொண்டே இருக்கிறது. இன்று சுற்றுலா பயணிகள் பார்க்கலாம். ஆனால் சிலர் சொல்வார்கள், கேமராவில் வெள்ளை நிழல் படம் வரும். குளிர் காற்று திடீரென அடிக்கும். சிலர் காதருகே இங்கே இருந்து வெளியேறு என்ற குரல் கேட்டதாகச் சொன்னார்கள். விண்டிச்சர் மியூசியம் ஹவுஸ் இன்று கூட ஒரு உலகப் பிரபலமான பேய் மாளிகை. அதன் மர்மம் இன்னும் தீரவில்லை.